ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நாட்டில பெண்களின் எண்ணிக்கையை விட ஆண்களின் எண்ணிக்கை குறைவடைந்து கொண்டு வருகிறதாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில நூறு பெண்களுக்கு நூறு தசம் இரண்டு ஆண்கள் என்ற நிலை காணப்பட்டு இப்ப வந்து நூறு பெண்களுக்கு தொண்ணூற்றி மூணு தசம் ஏழு ஆண்கள் என்ற நிலையே இருக்குதாம். இதனால பாரிய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது தொடர்பில் அரசாங்கம் கவனம் எடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா, கனடாவிலிருந்து இலங்கைக்கு வந்த முப்பத்தி ஏழு வயதான பெண் ஒருவர் நூற்றி எண்பத்தி ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளோட கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயமும், யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை தொடர்பில விகாராதிபதிக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கின்றது. இது சட்டவிரோத கட்டடம், இதற்குரிய ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும், இல்லாவிட்டால் வெளியேற வேண்டும் அப்படி என்று சொல்லி ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கிறது. இவை மூன்றும் குறித்து இந்த காணொலியில உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம காணொலி பார்த்து கொண்டிருப்பீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்கள். வணக்கம், நான் THIVARAKA. நாட்டில தற்போது ஆண்களின் தொகை பெண்களை விட குறைவடைந்து வருகின்றது. இது எதிர்காலத்துல பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படி என்று சொல்லி வடமேற்கு பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் அமிந்த மெத்சில் சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில நூறு பெண்களுக்கு நூறு தசம் இரண்டு ஆண்கள் என்ற நிலை காணப்பட்டதாம். இப்ப அது மாறி நூறு பெண்களுக்கு தொண்ணூற்றி மூன்று தசம் ஏழு ஆண்கள் என்ற நிலை காணப்பட்டிருக்கின்றது. ஆண்களின் எண்ணிக்கை குறைவடைந்திருக்கின்றது. இதுக்கு சில முக்கியமான விடயங்களும் இருக்குது. ஆண்கள் வேலை தேடி வெளிநாட்டுக்கு இடம்பெயர்ந்து போகிறது, அப்படி இடம்பெயர்ந்து போனதும் அங்கேயே நிரந்தரமாக குடிபெயர்வது, இப்படியான சூழ்நிலைகளால ஆண்களின் எண்ணிக்கை நாட்டில குறைவடைந்து கொண்டு போகுது. அதே சமயம் பெண்களின் பிறப்பு வீதம் அதிகரிப்பு, அவங்களோட ஆயுட்காலம் அதிகரிக்கிறது. இப்படியான காரணங்களால பெண்களின் எண்ணிக்கை நாட்டில அதிகரித்து கொண்டு போகுதாம். பெண்கள் வந்து தற்போது ஆண்கள் செய்கின்ற தொழிலை சமனாக செய்து கொண்டு வருகிறார்கள். எந்த தொழில் பெண்களால செய்ய முடியாது என்று இல்லை. ஆண்களுக்கு நிகராக பெண்களும் எல்லா துறைகளிலேயும் சாதித்துக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் ஒரு சில ஆண்களால செய்யக்கூடிய தொழில்களை பெண்களால செய்ய முடியாது. அப்படியான சூழ்நிலைகளில நாட்டில ஆண்களுக்கு பற்றாக்குறை ஏற்படும் போது பாரிய நெருக்கடிகள் ஏற்படும். இதனால பாரிய சிக்கல் ஏற்படும் என்று சொல்லி அமிந்த மெட்சில் சொல்லி இருக்கிறார். ஆண்கள் செய்ய முடியாத வேலையை செய்யறதுக்கு ஆண்கள் இல்லாட்டி அதால சிக்கல் கட்டாயம் ஏற்படும். ஆண்களுக்கு நிகராக எல்லா துறையிலையுமே பொறியியல், சமூகம், விஞ்ஞானம் என்று சொல்லி எல்லா துறையிலேயுமே பெண்களும் சரிசமமாக வளர்ச்சி அடைந்து வருகிறார்கள். அதேவேளை ஒவ்வொரு அரச பணிகளிலேயும் சரி, தனியார் பணிகளிலேயும் சரி ஆண்களுக்கு நிகராக பணியாற்றுகிறார்கள். இப்படி இருக்கையில ஆண்களின் எண்ணிக்கை குறைவடைவு தொடர்பில அரசாங்கம் கவனத்தில கொள்ள வேண்டும். அப்படி கவனம் எடுக்காவிட்டால் இது பிற்காலத்தில பாரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும் என்று சொல்லி அவர் ஒரு எச்சரிக்கையாக இதனை சொல்லியிருக்கிறார். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா, கட்டுநாயக்கா விமான நிலையத்துல நேற்றைய தினம் முப்பத்தி ஏழு வயதான கனடாவில இருந்து வந்த பெண்மணி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவ கனடாவிலிருந்து தோஹா கட்டார் விமான நிலையம் ஊடாக இலங்கைக்கு வந்திருக்கிறார். அதாவது கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு வந்தடைந்திருக்கின்றார். அப்போது பாத்தீங்கன்னு சொன்னா அவார்ட பயண பொதிகளை எல்லாம் சோதனையிட்ட போது நூற்றி எண்பத்தி ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றதாம். அந்த பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த பெண்ணிடமிருந்து மீட்கப்பட்ட போதைப் பொருளும் தற்போது விசாரணை மற்றும் சட்ட நடவடிக்கைகளுக்காக போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றதா. இவ்வாறு நாட்டுக்குள்ள வரும்போது சட்டவிரோதமாக போதைப் பொருட்களை கொண்டு வருவது பாரிய தண்டனைக்குரிய குற்றமாகையால் அந்த பெண் தொடர்பில சரியான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல காணப்படுகின்ற தையிட்டி விகாரை தொடர்பில பலரும் அறிந்திருப்பீர்கள். பாரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திய விடயம் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரை என்று சொல்லி எல்லோருக்குமே தெரியும். இது தொடர்பில யாழ்ப்பாணத்துல தொடர்ச்சியாக பாரிய போராட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில தற்போது இந்த விகாரை தொடர்பில யாழ்ப்பாணம் தையிட்டி விகாராதிபதிக்கு தையிட்டி விகாராதிபதி ஜின்தோட்ட நந்தராம தேராவிற்கு தவிசாளர் சோவண்ணா சுகிர்தன் ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். இந்த விகாரை சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டது என்று சொல்லி எனக்கு ஒரு முறைப்பாடு வந்திருக்கின்றது. ஆகையால அந்த விகாரை தொடர்பில அதற்கான கட்டிடம் அமைக்கப்பட்ட இடம் தொடர்பில சரியான ஆவணங்களை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். எனவே அந்த தையிட்டி விகாரை தொடர்பில முறைப்பாட்டாளர் தந்த முறைப்பாட்டிற்கு அமைய உங்களுக்கு அந்த விகாரை அமைந்துள்ள இடத்தில சட்ட ரீதியான உரித்து காணப்பட்டால் அதற்குரிய ஆவணங்களை நீங்கள் சட்ட ரீதியாக சமர்ப்பிக்க வேண்டும். அப்படி சமர்ப்பிக்காவிட்டால் உடனடியாக அந்த காணியிலிருந்து நீங்க வெளியேற வேண்டும். அப்படி அந்த காணியை விட்டு வெளியேறாத பட்சத்தில சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படி என்று சொல்லி தவிசாளர் சோவண்ணா சுகிர்தன் கடிதம் மூலம் தையிட்டி விகாராதிபதிக்கு இதனை தெரியப்படுத்தி இருக்கிறார். தையிட்டி விகாரை எப்படி அமைக்கப்பட்டது, யாருடைய காணியில் அமைந்திருக்கிறது என்று சொல்லி பலருக்கும் தெரியும். இது தொடர்பில் அவர் கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். இந்த கடிதம் மூலம் அது தொடர்பான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமா இல்ல அது அப்படியே கைவிடப்படுமா என்பது குறித்து யாருக்கும் தெரியாது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.